ஓம் சாய்ராம். அடியேன் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். அநேக பரிகாரங்களை உங்களிடத்திலே சொல்லியிருக்கிறேன். அப்பாவின் பெயரிலே மந்திரங்களை எழுதி அதையும் சொல்லி இருந்திருக்கிறேன். அதனால் பலன் பெற்றவர்கள் ஆயிரக்கணக்கான பேர்கள் இருக்கிறார்கள். அதுபோல லட்சக்கணக்கான பேர்கள் இதனால் பயன்பெற வேண்டும் என்று தான் நான் முயற்சி எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்ய வல்லது. இதனால் எந்த செலவும் இல்லை. மனம் மனம் மனம்தான், செயல் செயல் செயல்தான் நம்முடைய வாழ்க்கை. இதோ பாவங்கள் பாருங்கள், 7 தலைமுறை பாவங்களை நீக்கும் எளிமையான பச்சரிசி. நம்முடைய முன்னோர்கள் எதனை செய்தாலும் அதற்கு பின் ஒரு அறிவியல் உண்மை ஒன்று இருக்கும். அதை கண்கூடாக நாம் பார்க்க முடியும். 7 ஜென்ம பாவத்தை கூட பச்சரிசி கொண்டு தீர்க்க முடியும் என்கிறது ஐதீகம். சனிக்கிழமை நாம் செய்ய வேண்டியது, சனிக்கிழமை அன்று விடியற்காலை எழுந்து குளித்துவிட்டு தூய்மையாக கையிலே கொஞ்சம் பச்சரிசி எடுத்துக்கொண்டு அப்படியே சூரிய பகவானை பார்த்து வணங்கிவிட்டு பின்னர் அதே அரிசியை கையிலே வைத்துக்கொண்டு விநாயகரை 3 முறை சுற்றி வர வேண்டும். அப்பொழுது கையில் இருக்கின்ற பச்சரிசியை தூவிவிட அதனை எறும்பு முழுவதுமாக எடுத்து சென்று விட்டால் நம்முடைய 7 ஜென்ம பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது ஐதீகம். கண்டிப்பாக இது நடக்கும். இது ஒரு பெரிய செலவில்லை, ஒரு செய்கைதான். இந்த செயல் செய்தோமானால் செலவில்லாமல் நாம் பாவங்களை தீர்த்து கொள்ளலாம். எறும்புகள் என்ன செய்யும் தெரியுமா? கோவில் சுற்றுகின்ற பொழுது நாம் தூவிய பச்சரிசியை எறும்புகள் இழுத்துச் சென்று மழைக்காலத்திலே சாப்பிடும். இந்த உணவை சாப்பிட்டு முடிக்கவே எறும்புகளுக்கு 2.5 ஆண்டு காலம் ஆகுமா. இந்த காலத்தில் எறும்புகளின் செயல்பாடும் அந்த உணவை எறும்பு சாப்பிடுகிறதா என 33 கோடி தேவர்களும் கவனித்துக் கொண்டே இருப்பார்களாம். அதாவது எறும்பினுடைய அந்த எச்சில் அந்த பச்சரிசி மீது படுகின்ற பொழுதே அந்த அரிசி கெடாமல் சில ஆண்டுகள் இருக்கும். இதன் மூலம் மிக கொடுமையான விளைவுகளை தரக்கூடிய அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி ஆகியவற்றால் உண்டாகின்ற எந்த ஒரு தீங்கும் நம்மை அண்டாமல் இருக்குமா. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் எறும்புகளுக்கு அவ்வப்போது தேவையான அரிசி மற்றும் சில உணவு வகைகளை தூவி அதை சாப்பிடச் சொல்வார்கள். அது மட்டுமல்ல, கோலம் போடுகின்ற பழக்கமும் நம்முடைய முன்னோர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த கோலத்தை பச்சரிசியில் போடாமல் ஏதோ ஒரு சில சாப்பிட முடியாத, எறும்பு தொடக்கூடாத ஏதோ சில பொருட்களை வைத்து கோலம் போடுகிறார்கள். அது நமக்கு உகந்தது அல்ல. எறும்புக்கும் அது உணவல்ல. எறும்புக்கு உணவளிப்போம், 7 ஜென்ம பாபத்தை தீர்ப்போம். அதுபோல துளசி செடி, நம்முடைய வீட்டில் துளசி செடி ஒன்று வைத்து நாம் வழிபாடு செய்தோமானால், அதை வளர்த்தோமானால், அது வளர்கின்ற அந்த வளர்ச்சியைப் போல நாமும் வளர்வோம். நம்முடைய வீட்டிலே எந்த விதமான கெட்ட சக்தியும் அணுகாது. பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், இப்படி எத்தனை இருந்தாலும் நம்மை அது அண்டவே அண்டாது. திருஷ்டி தோஷங்கள் கூட நம்மை அண்டாது. துளசி செடிக்கு அப்படி ஒரு மகிமை இருக்கிறது. வாடகை வீட்டில் இருந்தால் கூட நாம் அதை வைப்போம். அதை வைத்து வழிபாடு செய்வோம். கண்டிப்பாக நடக்கும், நல்லது நடக்கும். நம்மை கெட்ட சக்தி அணுகவே அணுகாது. செய்வோமா? கண்டிப்பாக செய்வோம். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.